அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அவனே துணை, எல்லாம் அவளே துணை. வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் சொல்லப்பட்டு வருகின்றேன். நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் தொடர்பாக எப்படி ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பதெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் மூலமாக கடவுளுக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 6 9 1 இதெல்லாம் கூட்டாக்க 17. அதனுடைய விதிங்கிறது 8. அப்போ கடவுளுக்கு வந்து விதி எண் 8 வருகிறது. அப்போ கடவுளுடைய விதி எண் 8, எட்டாவது என்கிற இடத்தில் கடவுள் பிரகாசிக்கப்பட்டு வருகிறார். அடுத்ததாக கப்பல், கப்பலுக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 6 9 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதனுடைய விதி என்கிறது 8. அப்போ கப்பல் எட்டாவது எண்கிணத்தை வருகிறது. மரணத்துக்கு வந்து விதி எண் 8. பாருங்கள், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்தில் வந்து எட்டாவது எண்கிற வருகிறது. எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். அந்த மரணத்துக்கு வந்து எண்கணிதம் 1 3 6 7 இதெல்லாம் கூட்டாக்க 17. அதோடைய விதி என்கிறது 8. அப்போது மரணம் என்ற சொல்லுக்கு வந்து விதி எண் 8. அப்போ எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்தை குறிப்பிட்டு தான் மனிதன் வந்து இறக்கப்படுகிறான். அப்போ எட்டாவது எண்கணிதம் ஒருவனிடம் சந்தித்து விட்டால் அவனுக்கு வந்து மரண எண்ணத்தையும் சாகணுங்கிற எண்ணத்தையுமே தோன்றும். அதுதான் மரணம். மரணம் எட்டாவது எண்கணிதத்தில் எழுதப்பட்டு வருகிறது. மரணம் எட்டாவது கலையில் இருக்கிறது. கடவுள் எட்டாவது எண்கணிதத்தில் வருகிறது. அப்போ கடவுள் வந்து அதோடைய எண்கணிதம் 1 5 7 4 இதெல்லாம் கூட்டினாக்கா 17, அதோடைய விதிங்கிறது 8. அப்போ கடவுள் எட்டாவது எண்கணிதத்தில் பிரகாசிக்கப்பட்டு வருகிறார். அப்போ எட்டாவது கிரகத்தில் தான் கடவுள் இருக்காருன்னு நான் சொல்ல முடியும் இந்த எண்கணிதம் மூலமாக. அப்போ எட்டாவது எண்கணிதத்தில் கடவுள் இருக்கிறார். அடுத்ததாக தேன். தேன் வந்து 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 8 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதோடைய விதி என்கிறது 5. அப்போ தேன் வந்து தேனுடைய விதி எண் 5. தேன் வந்து பொதுவாக நாற்றத்திலாம் உட்காராது, நரகத்தில் உட்காராது. தேன் எப்போதையுமே அந்த மகரந்தம் அந்த மலர்களையே பார்த்து சுவையான பொருளையே தேன் வந்து உறிஞ்சும். அப்போது தேன் வந்து ஒரு ரிஷியோடைய ஒரு வம்சம். அப்போ தேன் வந்து எட்டாவது எண் ஐந்தாவது எண்ணிட்டு வருகிறது. அந்த ஐந்தாவது பலனாக தோன்றுகிறது தேன். தேன் எப்போதையுமே நரகத்திலேயோ நாற்றத்திலேயோ அமராது, உட்காராது. அந்த மலர்களையே சுற்றி வரும்.
தேன், அதான் தேன் வந்து ரிஷியோட வம்சம். ஐந்தாம் இடத்து பலனாக வருகின்றது. அப்போ ஐந்தாம் இடம் புத்திரசானம். அந்த ஐந்தாம் இடத்தை வைத்துத்தான் தேன் வந்து சுற்றி வருகிறது. அப்போ அடுத்ததாக கை. கைக்கு வந்து ஒரே எழுத்து. அந்த கைக்கு வந்து விதி எண் 5 தான். அந்த கைக்கு 5 தான் நம்பர். அந்த கைக்கும் விதி எண் 5 தான். அப்போ மனிதனுக்கு வந்து 5 கை இருக்குது. அதுக்கு 5 விரல் தான் இருக்குது. அதான் கை. கை என்பது விதி எண் 5. ஐந்தாவது எண்களுக்கு கை வருகிறது. அப்போ அதுவும் புத்திரசானம்தான். அடுத்ததாக புத்தி. புத்திக்கு வந்து விதி எண் 5. புத்தி 2 4 8 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதோடைய விதி என்பது 5. அப்போ புத்தி ஐந்தாம் இடம். ஜோதி நம்ம ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டால் உடனே எடுத்துக்கிட்டாக்கா ஐந்தாம் இடம் புத்தி என்று சொல்வார்கள். அதுதான் அந்த ஐந்தாம் இடத்தை காட்டுகிறது. ஐந்தாம் இடம் வித்தை புத்தி. அப்போ புத்தி ஐந்தாம் இடம். உனக்கு வந்து ஐந்தாம் இடத்து நல்ல சுபக்கிரகங்கள் எல்லாம் இருந்துவிட்டால் அவன் நல்ல புத்தியாக இருப்பான். அப்போ அந்த ஐந்தாம் இடத்து பாவக்கிரகங்கள் ஐந்தாம் அது மறைவிட ஸ்தானத்தில் இருந்தால் அவனுடைய புத்திகள் வந்து குறுக்கு வழியில் தோன்றும். அப்போ அதுக்கு தான் விதியின் 5. அப்போது கை 5, புத்தி 5. புத்தி என்பது புத்தி. புத்தியில் தான் கடவுள் வந்து வரம் கொடுக்கப்பட்டு வருகிறார். அந்த புத்தியினால தான் நம்ம புத்தியில் குந்தி தான் கடவுள் வந்து நம்மகிட்ட எழுதுகிறாரு. நம்மளுடைய அருகிலே இருப்பார். கடவுளுங்கிறது கடவுள் நம்மளுடைய அருகிலே இருப்பார். நம்ம புத்திக்கு பக்கத்திலே இருப்பார். ஆனால் எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் நாயாக இருந்தாலும் நரியாக இருந்தாலும் அந்த புத்தியை வச்சு தான் கடவுள் வந்து எழுதுகிறார். அன்றாடம் நம்ம கையிலே நாவிலே தர கிடையாது, பேச வைக்கிறாரு. ஆனால் புத்தியில் குந்தி அமர்ந்துதான் கடவுள் தெய்வங்கள் வரம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக தங்கம். தங்கத்துக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 7 8 7 7 1 7 எல்லாம் கூட்டாக 23. அதோடைய விதி என்கிறது 5. தங்கம். தங்கத்துக்கு விதியின் 5. பாருங்கள், ஐந்தாம் இடத்துல தான் தங்கம் வருகிறது. ஏன்னா தங்கத்துக்கு மிஞ்சினது வேறு எதுவுமே இல்லை. அதனால் வந்து தங்கம் கூட ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. அப்போ புத்திக்கு சமமாக தங்கம் வருகிறது. தங்கத்துடைய விதியெண் 5. அடுத்ததாக ராசி. ராசிக்கு இந்த 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்கிடம் 1 4. அதோடைய விதிங்கிறது 5. அப்போ ராசி 5. அந்த ராசி வந்து 12 ராசியும் திரிகோணமாக அமைக்கப்பட்டுள்ளது. 5க்கு 5 5க்கு 5 அப்படின்னு. அதான் ராசி. ராசியோட விதியெண் 5. அப்போ மேஷம், சிம்மம், தனுசு இது வந்து திரிகோண ராசி. அதுதான் இந்த ராசி வந்து 12 ராசியும் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1 5 9 இது வந்து திரிகோண ராசி என்று சொல்லப்படுகிறது. அதான் 5க்கு 5. அப்போ ராசி 5. ராசியோட விதியின் 5. காவல். அடுத்ததாக காவலுக்கு 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 5 1 எல்லாம் கூட்டாக 14, அதோடைய விதி என்பது 5. காவலுக்கு வந்து விதி எண் 5. ஐந்தாம் இடம் தான் காவல் காக்கக்கூடியது. அந்த ஐந்தாவது விதி எண்ணு தான் அனைவருக்கும் காவல் காத்து அவர்களை வந்து வாழ வைக்கின்றது. அதான் காவல். காவல்னால் போலீஸாகவும் வச்சுக்கலாம், காவல்னால் செக்யூரிட்டியாகவும் வச்சுக்கலாம், காவல்னால் ஒரு குடும்ப மனைவியாகவும் வச்சுக்கலாம், காவல்னால் அனைத்துக்கும் உண்டு, நாயை கூட வச்சுக்கலாம் காவல்னா. ஆனால் காவலுடைய விதியின் 5. அந்த ஐந்தாம் விதி எண்ணத்தான் மனிதர்களுக்கு வந்து காவல் காக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக பகை. பகைக்கு வந்து 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 9 5 இதெல்லாம் கூட்டாக 14, அதோடைய விதி என்பது 5. அப்போது பகை என்று சொல்லுக்கும் ஐந்தாம் இடம். இப்போ கேளுங்க, ஐந்தாம் இடத்து பாவக்கிரகங்கள் இருந்தால் பகை உண்டாகும், விரோதமாகும். சரியாக இருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அதாங்க. அப்போ ஐந்தாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருந்து ஐந்தாம் அதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து எதிரிகளால் பகை உண்டாகும், அல்லது அவர்களுக்கே அந்த எண்ணத்தை ஏற்படுத்தலாம் என்று சொல்லி கொண்டு வருகின்றேன். அடுத்தது அதாவது நீதிபதி. நீதிபதிக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 7 8 9 இல்லை 9 8 இதெல்லாம் கூட்டாக்க 32. அதோடைய விதி என்பது 5. நீதிபதி ஐந்தாம் இடத்து பலனாக தீர்ப்பு எழுதக்கூடியவர். ஆனால் தீர்ப்புகளை கேட்டு தீர்ப்பு எழுதக்கூடியவர், சொல்லக்கூடியவர். அது வந்து ஐந்தாம் விதி எண்ணாக வருகிறது. அப்போ நீதிபதியோட விதி எண் 5. அடுத்ததாக கங்கை. கங்கைக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 8 5 இதெல்லாம் கூட்டினாக்கா 14, அதோடைய விதி என்பது 5. அப்போ கங்கைக்கு வந்து ஐந்தாவது விதி எண் வருகிறது. கங்கை ஐந்தாம் இடத்து பலன். அப்போ வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து தான் சில நன்மைகளாக உருவாகுது. அந்த ஐந்தாவது விதியினை தான் 9 எண்களுக்கும் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. எல்லாருக்குமே ஐந்தாம் இடம் தான் வித்தை புத்தி என்று சொல்லக்கூடியது, நீதிபதி என்று சொல்லக்கூடியது. அந்த ஐந்தாம் இடம் தான் எல்லாமே தீர்ப்பு சொல்லப்பட்டு வருகிறது. அதுதான் கங்கை. அந்த கங்கையோட விதியின் 5. ஆட்சிக்கு வந்து 3 எழுத்துக்கள், அதற்குரிய விதி என்கிறது 5. அப்போ ஆட்சிக்கு வந்து எண்களிடம் 8 2 4 இதெல்லாம் கூட்டினாக்க 14, அதோடைய விதி என்பது 5. அப்போ ஆட்சிக்கு வந்து விதி எண் 5. ஆட்சி வந்து சாதாரணம் இல்லை, உலகத்தை ஆள்றதெல்லாம் ஆட்சி தான். ஆட்சி பிடிக்க ஜெயிச்சு விட்டால் அவங்க சொல்கிறது தான். அவங்க தான் விஞ்ஞானம், அவங்க தான் அறிவாளி, அவங்க தான் பெரிய தோதுமாதிகள். அதனால் வந்து ஆட்சி ஐந்தாவது விதி எண் தான் ஆட்சியிலே கொடுக்கப்பட்டு வருகிறது. அதனால் வந்து ஆட்சி என்பது ஜெயிக்கிறது தான் ஆட்சி. அந்த ஐந்தாம் இடம் தான் எல்லாத்துக்குமே வந்து ஆட்சி.
ஆளக்கூடியதுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக மனை, மனைக்கு 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 4, அதனுடைய விதி என்பது 5. மனை, மனைக்கு வந்து 5வது விதியின் வருகிறது. இளமை, இளமைக்கு வந்து 3 எழுத்துக்கள், அதோடைய விதி என்பது 5. இளமைக்கு வந்து 2 7 5 இதெல்லாம் கூட்டினாக்கா 14, அதோடைய விதி என்பது 5. இளமை, இளமையோட விதி எண் 5. இப்படியெல்லாம் ஐந்தாம் எழுத்து பலன் மூலமாக சில நல்லதே உருவாகிறது, நல்லதே நடத்தி வைக்கின்றது. அப்போ எந்த வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த ஐந்தாவது விதியின் சேர்ந்து பேசினாதான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதான் இந்த எண்கணிதம் மூலமாக ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். இது இந்த யூடியூப் சேனல் மூலமாக அனைத்தையும் சொல்லி கொண்டு வருகின்றேன். இதன் மூலமாக நான் ஃபேஸ்புக்லேயும் ஒரு நிமிஷம் போடுகின்றேன். அது 30 நிமிஷமாக இருக்கலாம், அது 60 நிமிஷமாக இருக்கலாம். அதனால் வந்து இந்த எண்கணித ஜோதிடம் நான் சுயமாக உருவாக்கப்பட்டது. இது தனிப்பட்ட முறையில் நான் இதை பொதுவாகத்தான் இதை வைத்து நான் பேசிக்கொண்டு வருகிறேன். இது என்னுடைய எண்கணிதம், எல்லா மக்களுக்கும் இது சொந்தமானது தான். ஏன்னா நான் ஒரு புக்குன்னு வெளியிட்டேனாக்கா அந்த புக்கு வாங்குறதுக்கு சொந்தம், அதுதான். ஆனாலும் வந்து இது ஐந்தாவது விதி எண். ஆனால் நாட்டு மக்களுக்கு வந்து எப்படி ஜாதக பலன் எழுதுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் எண்ணும் எழுத்து மூலமாக ஏஏ ஆய்வு முறை என்ற ஒரு சொற்களும், காரகர் ஜோதிடம் அரியலூர், காரகர் ஜோதிடம் ஆராய்ச்சி நிலையம் அரியலூர், திருஞான சம்பந்த ஜோதிடம். நன்றி, வணக்கம்.